வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நூற்றி எட்டு சரண கோஷம், அதாவது ஐயப்பன் பக்தி பாடல்கள் நம்ம பாட போகிறோங்க. நூற்றி எட்டு சரண கோஷம் தான் நம்ம இன்னைக்கு கற்றுக்க போகிறோம். உங்ககிட்ட ஐயப்பன் பக்தி பாடல்கள் இருந்ததுன்னா புத்தகம் எடுத்து வச்சுக்கோங்க, என் கூடவே சேர்ந்து பாடுங்க. இது கார்த்திகை மாதம் இல்லையா, ஐயப்பன் மலைக்கு நிறைய பேர் மாலை போட்டிருப்பாங்க. அதனால் இது வந்து ஐயப்பன் பக்தர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதற்கு முன்னால் இந்த சேனலை பார்க்கறதுக்கு முன்னால் நம்முடைய சேனலை நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்க, நூற்றி எட்டு சரண கோஷம் இதை தான் நம்ம பாட போகிறோம். பாடலாம் வாங்க, என் கூடவே சேர்ந்து பாடுங்க. ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா, ஹரிஹர சுதனே சரணமையப்பா, மோகினி சுதனே சரணமையப்பா, மோகன ரூபனே சரணமையப்பா, வில்லாளி வீரனே சரணமையப்பா, வீரமணி கண்டரே சரணமையப்பா, ஸ்ரீபுதநாதனே சரணமையப்பா, வன்புலி வாகனரே சரணமையப்பா, மதயானை வாகனரே சரணமையப்பா, மம்மதையெல்லாம் ஒழிப்பவரே சரணமையப்பா, குளத்துப்புழை பாலகரே சரணமையப்பா, அச்சன் கோவில் ஆண்டவரே சரணமையப்பா, ஆரியங்காவு தர்சாஸ்வதாவே சரணமையப்பா, பொன்னம்பல வாசரே சரணமையப்பா, காந்தமலை வாசரே சரணமையப்பா, சபரிகிரி வாசரே சரணமையப்பா, கரிமலை வாசரே சரணமையப்பா, மகாசாஸ்தாவே சரணமையப்பா, வேத சாஸ்தாவே சரணமையப்பா. நூற்றி எட்டு சரணகோஷம் போட்டு வந்தோம் ஐயப்பா, நூற்றி எட்டு சரணகோஷம் போட்டு வந்தோம் ஐயப்பா, நூற்றி எட்டு சரணகோஷம் போட்டு வந்தோம் ஐயப்பா. ஓம் காலசாஸ்தாவே சரணமையப்பா, வீரசாஸ்தாவே சரணமையப்பா, தர்மசாஸ்தாவே சரணமையப்பா, கஜாரூடரே சரணமையப்பா, அஸ்வாரூடரே சரணமையப்பா, வியாக்கியாரூடரே சரணமையப்பா, வாகனாரூடரே சரணமையப்பா, இருதய கமலவாசரே சரணமையப்பா, ஏழை பங்காளரே சரணமையப்பா, எங்கள் குல தெய்வமே சரணமையப்பா, துஷ்ட சம்ஹாரனே சரணமையப்பா, இஷ்டவரம் தருபவரே சரணமையப்பா, இன்னவளெல்லாம் தீர்ப்பவரே சரணமையப்பா, காருண்யமூர்த்தியே சரணமையப்பா, பானக பிரியரே சரணமையப்பா, பஞ்சாரமிர்த அபிஷேக பிரியரே சரணமையப்பா, விபூதி பிரியரே சரணமையப்பா, பக்தஜன பிரியரே சரணமையப்பா, சாதுஜன பிரியரே சரணமையப்பா, இளநீர் பிரியரே சரணமையப்பா, இருமுடி பிரியரே சரணமையப்பா, சரணகோஷ பிரியரே சரணமையப்பா, கற்பூர பிரியரே சரணமையப்பா, நெய் அபிஷேக பிரியரே சரணமையப்பா. நூத்தி எட்டு சரண கோஷம் போட்டு வந்தோம் ஐயப்பா, நூத்தி எட்டு சரண கோஷம் போட்டு வந்தோம் ஐயப்பா, நூத்தி எட்டு சரண கோஷம் போட்டு வந்தோம் ஐயப்பா. ஓம் கற்பூர ஆழியே சரணமையப்பா, ஆழியின் ஜோதியே சரணமையப்பா, ஜோதியின் சொரூபரே சரணமையப்பா, ஜோதியில் ஓங்கார மூர்த்தியே சரணமையப்பா, சச்சிதானந்த மூர்த்தியே சரணமையப்பா, ஆபத் பாந்தவரே சரணமையப்பா, அநாதைக்கு ரட்சகரே சரணமையப்பா, பாப விமோசனரே சரணமையப்பா, கருணையின் கடலே சரணமையப்பா, காருண்ய மூர்த்தியே சரணமையப்பா, கம்பன் குடிக்கு அடிமையான தெய்வமே சரணமையப்பா, சபரிமலை நாயகரே சரணமையப்பா, சரணமடைந்தவர்களுக்கு அருள்பவரே சரணமையப்பா, சர்வலோக ரட்சகரே சரணமையப்பா, பூதர்கண பாலகரே சரணமையப்பா, பூர்ணா புஷ்கரை வல்லவரே சரணமையப்பா, நீல திருமேனியரே சரணமையப்பா, நித்திய சுகம் தருபவரே சரணமையப்பா, சித்த சுத்தி தருபவரே சரணமையப்பா, நெய் அபிஷேக கொள்பவரே சரணமையப்பா, நெஞ்சமதில் ஒளித்திடுவாய் சரணமையப்பா, பாசவலை அரித்திடுவாய் சரணமையப்பா, நின் பாத சேவை தந்தருள்வாய் சரணமையப்பா. ஓடும் மனம் அடங்கச் செய்வாய் சரணமையப்பா. நூத்தி எட்டு சரண கோஷம் போட்டு வந்தோம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா. நூத்தி எட்டு கோஷங்கள் போட்டு வந்தோம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா. நூத்தி எட்டு கோஷங்கள் போட்டு வந்தோம் ஐயப்பா. உண்மை தனை உரைத்திடுவாய் சரணமையப்பா. பூமி குடை நாதனே சரணமையப்பா. பூமி பிரபஞ்சனே சரணமையப்பா. பூலோகநாதரே சரணமையப்பா. வேட்டை கொரு மகனே சரணமையப்பா. அரணார் மகனே சரணமையப்பா. வேதநாத பொருளே சரணமையப்பா. வேண்டும் வரம் கொடுப்பவனே சரணமையப்பா. எரிமேலியில் வாழும் கிரதா சாஸ்தாவே சரணமையப்பா. வாபர சுவாமியே சரணமையப்பா. சுவாமியுடைய கோட்டை படியே சரணமையப்பா. சுவாமியுடைய பூங்காவனே சரணமையப்பா. சுவாமியுடைய பரிவாரங்கனே சரணமையப்பா. சுவாமியுடைய பூதகணங்களே சரணமையப்பா. சுவாமியுடைய கன்னி கட்டுகளே சரணமையப்பா. அழுதா மேடே சரணமையப்பா. கல்லிடும் குன்றே சரணமையப்பா. கரிமலை ஏற்றமே சரணமையப்பா. கரிமலை பகவதியே சரணமையப்பா. பம்பா நதி பாலகரே சரணமையப்பா. பந்தாள ராஜகுமாரரே சரணமையப்பா. அன்னதான பிரபுவே சரணமையப்பா. சபரி பீடமே சரணமையப்பா. சரங்குத்தி ஆலே சரணமையப்பா. வாபர் சுவாமியே சரணமையப்பா. கருப்பண்ண சுவாமியே சரணமையப்பா. சுவாமி சரணமையப்பா. நூத்தி எட்டு சரண கோஷம் போட்டு வந்தோம் ஐயப்பா. சுவாமி சரணமையப்பா. ஐயப்பா சரணம் ஐயப்பா. நூத்தி எட்டு சரண கோஷம் போட்டு வந்தோம் ஐயப்பா. சுவாமி சரணமையப்பா. நூத்தி எட்டு கோஷம் சரண கோஷம் போட்டு வந்தோம் சரணம் வரும் ஐயப்பா. ஓம் கடுத்த சுவாமியே சரணமையப்பா. கொச்சு கடுத்த சுவாமியே சரணமையப்பா. ஓம் சத்தியமான பொண்ணு சரணமையப்பா. பதினெட்டாம் திருவடிகளே சரணமையப்பா. பதினெட்டாம் படிக்காவலரே சரணமையப்பா. கன்னி மூல கணபதி பகவானே சரணமையப்பா. நாகராஜாக்களே சரணமையப்பா. சேவி போர்க்கு ஆனந்தமூர்த்தியே சரணமையப்பா. அம்புஜ மலர் பாதனே சரணமையப்பா. மாளிகாபுரத்து மஞ்சலோக மாதாவே சரணமையப்பா. பஸ்மகுலமே சரணமையப்பா. உரக்குழி தீர்த்தமே சரணமையப்பா.
சுவாமியுடைய திருவா பரண சேவையே சரணமையப்பா. சுவாமியுடைய காந்தமலை ஜோதியே சரணமையப்பா. சர்வரோக நிவாரண தன்வந்திர மூர்த்தியே சரணமையப்பா. அன்பர்களுக்கு அருள்பவரே சரணமையப்பா. அன்பர்களுக்கு அருள்பவரே சரணமையப்பா. அன்பர்களுக்கு அருள்பவரே சரணமையப்பா. சுவாமி சரணமையப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா. நூத்தி எட்டு சரண கோஷம் போட்டு வந்தோம் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா. நூத்தி எட்டு சரண கோஷம் போட்டு வந்தோம் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா. நூத்தி எட்டு சரண கோஷம் போட்டு வந்தோம் ஐயப்பா. சுவாமியே சரணமையப்பா.
தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல விதமான குற்றங்களையும் பிழைகளையும் பொறுத்து காத்தருள வேண்டும் சுவாமி சரணம் ஐயப்பா. ஓம் சக்தியமான பொன்னு பதினெட்டாம் படிமேல் வாழும் ஹரி ஹரசுதன் ஆனந்த ரூபம் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் பூமிக்குரிநாதன் பூமி பிரபஞ்சன் சத்குரு சம்சார மூர்த்தி ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. எவ்வளோ அருமையான பாடல் பாருங்க. நம்ம எல்லாரும் ஐயப்பன் பாடலை நூற்றி எட்டு முறை நூற்றி எட்டு சரண கோஷம் வந்து நம்ம சொல்லலாம். அதாவது இது கோவில்லையும் சொல்லலாம், வீட்லேயும் நம்ம சொல்லலாம். இது எல்லாருக்கும் இந்த பாடல் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். நூற்றி எட்டு சரணகோஷம் சொல்லிகிட்டே வந்திருப்பீங்க. அப்படி தெரியாதவங்க இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இந்த பாடலை கற்றுக்கட்டும். நூற்றி எட்டு சரணகோஷம் சுவாமி ஐயப்பனின் சக்தி வாய்ந்த அற்புதமான பாடல் தான் நம்ம இப்போ கற்றுக்கிட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க, அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது வந்து சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.